ஹலோ மக்களே! சண்டே எபிசோடில் பார்த்தீங்கன்னா, ஒரு எலிமினேஷன் பண்ணியிருக்காங்க. நானும் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எலிமினேஷன் இல்லை போல. ஆனால் கார்டை தூக்கி காமிக்கும் போது எல்லாமே ஏந்து சிரிச்சாங்க, ஜாலியாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அப்புறம் வீடியோலாம் பார்க்க பார்க்க ரிவ்யூலாம் பார்த்தோம். பார்த்தோன்னே சுபிக்ஷா வந்து எலிமினேஷன் பண்ணியிருக்காங்க. கன்ஃபார்மாக ஆகியிருக்காது. அ எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா வெளியே போனது இப்போ தப்பா ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது அன்ஃபேர் எலிமினேஷன் தான். ஆனால் நேற்று தான் வந்து ரெண்டு ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சாங்க. இந்த வாரம் வச்சிருக்கலாமே. ஆனால் இப்போவே வீட்டில் ஏழு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் கம்பல்சரி வெளியே அமிச்சே ஆகணும். அப்படி இருந்தாங்கன்னா அஞ்சு பேர் இருப்பாங்க. அஞ்சு பேரில் வந்து ரெண்டு பேர் எலிமினேஷன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் சுபிக்ஷாக்கு அன்ஃபேர் எலிமினேஷன் அப்படின்னு நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அவங்க சமூக ஆளுங்களே வந்து என்ன நினச்சிருப்பாங்க, சுபிக்ஷாவே நினச்சிருப்பாங்க, நம்ம தான் டைட்டில் வினர், நம்ம ஒரு மீனவ பொண்ணுன்றதால நம்மளுக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வராங்க. ஆனால் ஒரு ஒரு வாரமும் அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கம்பல்சரி என்ன நினச்சிருப்பாங்கன்னா, மக்கள் ஆதரவு கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும், அதனால் வந்து நம்ம வந்து நம்ம தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்திருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவங்க இவ்வளோ நாள் உள்ளே இருந்தது மிகப்பெரிய ஒரு இதுவே ஒரு சாதனை தான். அவங்களோட ஆனால் என்ன ஒன்று, அவங்களோட அந்த கனவுலாம் வந்து வீணாக போயிருக்கும். பரவாயில்ல, இப்போ பூரா வந்து அவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்தது மீனவ பொண்ணுன்றது சமூகத்துக்கு அவங்க நிறைய பேருக்கு காமிச்சிட்டு வந்துட்டாங்க. நல்லாயிருக்கும். All the best Subiksha. Okay, bye.